குரு மங்கள யோகம் பெறக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்போகின்றது குரு மங்கள யோகம் கண்டிப்பாக கிடைக்க போது சாமி இறைவன் நம்மளுக்கு முருகப்பெருமான ரெடி ரெடியாயிட்டார் குரு பகவான் வேற யாரும் இல்லை மங்களக்காரகன் என்று யாரும் தான் அந்த முருக பாட்டை குருவாய் அறுவாயு இதெல்லாம் பாடல் சொல்லியிருக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடியதில் சனி பகவான் வீட்டிருக்காரு சொல்லல கண்டிப்பாக நிதானம் தேவை யாருக்கிட்ட என்ன பேசுகிறோன்னு சொல்லிட்டு முதல்ல அது மட்டும்தான் தேவை ஏன்னா எது நடக்கும் நடக்கக்கூடாதுன்னு எல்லாத்தையுமே சொல்லணும் அல்லவா டக்குன்னு எதனா ஒன்று சொல்லிட்டுனா அது வேறு மாதிரி அவங்களுக்கு ஸ்பீச் ஆகிடும் நிம்மதியாக வாழ போகிறங்க கண்டிப்பாக புதுசாக ஆரம்பிக்குதுங்க நம்மளுக்கு வாய்ப்பு போதுங்க நம்ம கணவன் மனைக்குள்ளே விவசாயம் பண்ணலை நம்ம வேலை செய்யலை எல்லாமே முடக்கி வந்தோம் எந்த வேலையும் கட்டிட வேலையும் முதல் கொண்டு எல்லாத்தையுமே நிறுத்திட்டோம் ஏன்னா வெற்றிவேல் முருகனுக்கு ரகரூகரம் ஆலய தரிசனங்கள் நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலைவாழ் ஜோதிடர் வேளாயத்தின் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை செவ்வாய் பெயர்ச்சி உச்ச பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்பும் பண்பும் நிறைந்த மகர ராசி நேர்களே ஐயா உங்களை மட்டும் அன்பும் பண்பும் அதாவது நிமந்த நடை நேர்கொண்ட பார்வை எப்பவுமே யாரை குறிக்கணும் மகர ராசியை மட்டும்தான் குறிக்கும் எதை வச்சு சொல்கிறதுனா இந்த செவ்வாய் பகவான் இங்கே உச்சம் பெறுகின்றார் குரு பகவான் அங்கே நீச்சம் அடைகின்றார் முதல்ல அதை தான் சொல்லுவோம் ஒரு மனுஷனுக்கு வீரம் விளைஞ்சாதான் அந்த நிமந்த நடையே கிடைக்கும் ராஜ நடை போடுறோம்னு சொல்கிறோம் இல்லை ஏற்கனவே ராஜநடை எல்லாம் குறைஞ்சிடுச்சு தான் அந்த ராஜநடை எப்போ கிடைக்குன்னு தெரியல என்னங்க நானே ஒடுங்க சொல்லணும் எதுவும் சொல்ல முடியாத நிலைமையில தான் வாழ்ந்துட்டுருக்கேன் ஐயா இப்பொழுது தான் ஜென்மசனியை நாம் கடந்து வெளியே வந்துட்டோம் எல்லா கிரகங்களினுடைய பார்வை தன்மையும் சேர்த்து தான் நம்ம செவ்வாய் பகவானையும் ஆய்வு கெடுக்கணும் குரு பகவான் மட்டுமே சொல்லிட்டேன்னா அவரே மாட்டார் எல்லாம் நான் நான் சொல்ல மாத கிரகங்கள் நாட்கள் என்று சொல்லக்கூடிய சந்திரன் ஒருவரே போதும் அப்படி கொடுக்கக்கூடிய பலாபலங்களில் செவ்வாய் பகவானும் உயர்ந்த பலாபலங்களையும் உயர்ந்த பெரிய நோக்கத்தோடு கொடுக்கக்கூடிய பலாபலம் கிடைக்கும் இது வரைக்கும் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கல திருமணமாகலை மகர ராசிக்காரங்க தயவு செய்து நீங்கள் திச்சுக்கோ குரு மங்கள யோகம் பெறக்கூடிய காலமாக இந்த காலம் போகின்றது குரு மங்கள யோகம் கண்டிப்பாக போகுது சாமி இறைவன் நம்மளுக்கு முருகப்பெருமான ரெடி ரெடியாயிட்டார் குரு பகவான் வேறு யாரும் இல்லை மங்களக்காரகன் என்று யாரும் அதனால தான் அந்த முருகப்பாட்டை குருவாய் அருவாய் தான் பாடல் சொல்லியிருக்குது இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம் அந்த நாட்களை பயன்படுத்திங்க அது என்ன சொல்லணும்னா இறை பற்றோடு அந்த சஷ்டி என்று சொல்லக்கூடிய சஷ்டிகபத்தத்தை தினமும் பாராயணம் செய்து வாருங்கள் திருமண தடை அந்த தோஷம் என்று சொல்லக்கூடிய செவ்வா தோஷம் ஆகட்டும் நாகதோஷம் ஆகட்டும் எல்லா விதமான தோஷமும் முருகப்பெருமானுடைய பார்வையால் அதை மொத்தம் பொடி பொடியாக மகர ராசி பொறுத்த வரைக்கும் எல்லாமே இனிமேல் தாழ்ந்தப்பட்டது போச்சு மொத்தம் தாந்துட்டீங்க எவ்வளவு தூரம் கீழ்மட்டத்துக்கு போகணுமோ அவ்வளவு தூரம் போயிட்டீங்க பாவம் எதுவுமே செய்ய முடியல என்னவோ பில்லி சூனியம் செய்த கிடையாது நம்ம ஆயிட்டோம் இது எல்லாம் கர்மக்காரகன் செய்தவினை எல்லாரும் நாம் எல்லார் பிறப்புக்கும் உண்டு சாமி ஜோசிகார்னா ஜோசிகாருக்கும் அந்த தொன்பு உண்டு ஜோசிகாரை போய் கேட்டு பாருங்கள் அவங்க வீட்டில் தெரியும் அப்போ தான் எவ்வளோ தும்புங்குது சும்மா ஒரு ட்ரெஸ் போட்டு தான் பேசுகிறோம் இந்த பிரச்சனையிலேருந்து நாம் இறைவன் நம்மளுக்கு ரிலீஃபல் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்மளுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு நம்மளுடைய புகழ் மேலுக்கு வரக்கிறதுக்கான ஒரு காலம் இந்த கோர்ட்டு வழக்கு கேஸ் வழக்கு எல்லா வழக்குலேருந்து நாம் விடுபட போகிறோம் இது வரைக்கும் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு டைவர்ஸ் பிரச்சனை இந்த பிரச்சனை எல்லாத்துலையும் இது ஒரு முற்றுப்புள்ளி என்றால் இந்த காலமே நம்மளுக்கு அடுத்து இந்த காலம் நம்மளுக்கு உறுதிப்படுத்துங்க நிம்மதியாக வாழ போகிறங்க கண்டிப்பாக புதுசாக ஆரம்பிக்குதுங்க நம்மளுக்கு வாய்ப்பு போதுங்க நம்ம கணவன் மனைவிக்குள்ளே க விவசாயம் பண்ணலை நம்ம வேலை செய்யலை எல்லாமே முடக்கி போட்டுக்கு எந்த வேலையும் கட்டிட வேலையும் முதல் கொண்டு எல்லாத்தையுமே நிறுத்திட்டோம் ஏன்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு குடையவ நல்லபா அவர் நாலுக்கும் பதினொன்று கூட முக்கியமாக நாலு தான் சுகஸ்தானமே ஒரு மனுஷனுக்கு சுகம் இல்லை என்றால் அப்புறம் என்ன கிடையாது என்ன வேலை செய்வான் சுகஸ்தானாதிபதி உச்சம் பெறுகின்றார் பதினோரு என்று சொல்லக்கூடிய லாபாதிபதியும் உச்சம் பெறுகிறார் வேற என்ன தான் மகர ராசிக்காரங்க எப்பவுமே நல்லா நிமிர்ந்து நடப்பாங்க சார் சொல்லுங்க சார் அப்படி தான் சொல்லுவாங்க அவங்களுடைய நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார் இனிமேல் வாழ்க்கையில் அவங்களாம் திரு பின்னாடி போத்தவளங்க மனதளவுலே வச்சுக்க மாட்டாங்க எந்த துன்பத்தையும் அது எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கட்டும் எவ்வளோ கீழ்மட்டமாக இருக்கட்டும் அதெல்லாம் உடனுக்குடனே டே வெளியே ஆகிடும் டக்கு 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 டெலிவரி ஆகிடும் சொல்கள் உள்ள இல்லை வச்சுக்க மாட்டாங்க எதுவாக இருந்தாலும் சரி நான் அவள் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கட்டும் தப்புனா தப்பு தாங்க நாயனா நாயந்தாங்க அந்த திருப்பம் அந்த நிமிந்த நடை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் வரப்போகுதுங்க நம்மளுக்கு இறைவனையும் முருகப்பெருமானே அருள்பாளிக்கு ரெடி ஆகிட்டாரு பயப்படுற விஷயமே இல்லைங்க விடுங்க நீங்கள் பேசும்போதே உங்கள் மகர ராசிக்கார் பேசும்போதே அந்த ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமானது நம்ம சனி பகவான் ரெண்டாம் இடத்துல வீட்டிருக்கார் அவரோடு சேர்ந்து சம்மந்தப்படும் போது தான் சனியும் செவ்வாய் சேர்க்கும் வரும்போது தான் நம்மளுக்கு தொந்தரவுலாம் வரும் உண்மையாகவே நான் சொல்கிறேன் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் போன முறை நம்மளுக்கு சம்பந்தப்படும்போது தேவையில்லாத பிரச்சனை வீண் விதந்தாவாதம் கோர்ட்டு பிரச்சனை அப்படிலாம் சந்தித்தோம் போலீஸ் வழக்குலாம் இப்பொழுது அது இல்லை நாம் நல்ல ஒரு புஷ்டனுக்கு நம்ம வரப்போகிறோம் நல்ல ஒரு ஏற்புடை தூரக்கு காலமாக தாங்க வருதுங்க பயப்படுற விஷயமே கிடைக்குங்க ஒழுங்கா எல்லாமே வெற்றி தாங்க வெற்றி இனிமேல் நம்மளுக்கு கிடைக்க தான் போகுது ஏழாம் இடத்து உச்ச பார்வையில் நம்ம பார்க்கறதுக்கு எட்டாம் பார்வை இது வரைக்கும் நோய் நொடியில் இருந்து வந்த மகர ராசிக்கார்கள் கிட்னி பிரச்சனை எந்த பிரச்சனை அந்த பிரச்சனையிலாம் தாங்கப்படுங்க வீடு ரொம்ப நாளாக கட்டிட்டு வீடு கட்டி ஆப்ரேட்டே பண்ண முடில்லைங்க எங்களால் வீடு கட்டி சும்மாவே நிற்குதுங்க அது என்னன்னே தெரியலங்க அப்படின்றாங்க இனிமேல் சொத்து பிரச்சனையாகட்டும் பூர்வம் சொன்னு இது வரைக்கும் பூர்வீகத்தில் ஏற்பட்ட சொத்து பிரச்சனைகள் தாயாதி பிரச்சனைகள் சொல்கிறோம் இல்லை பங்காளிங்க பிரச்சனைன்னு சொல்கிறாங்க பாரு அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் அமையும் ஐயா கூப்பிடுவாங்க அவங்களே கூப்பிடுவாங்க ஏம்பா என் பிரச்சனை மிஸ் போப்பா எதுக்கு பார்த்து தேவையில்லாமல் நான் கோர்ட்டு கேஸும் போய்ட்டு வீண் பிரயத்தனை வீண் விரயத்தை மேலே தேட தேவையில்லைங்க நாங்களே நம்மளே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு கொள்கைக்கு வரக்கூடிய காலமாக அமையும் பிப்ரவரி வந்த சொல்ல அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மகர ராசிக்கு ஒரு மேன்மை தரக்கூடிய விஷயம் வாழ்க்கையில் வெற்றி தரக்கூடிய விஷயம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா இதான் உண்மையான காலம் சனி பகவானும் நல்ல இடத்துல ஜென்மத்திலேருந்து விலகிட்டு போயிட்டார் சுய தொழில் வேலை செஞ்சு வே எதுவுமே முன்னேற்றமே பெறலங்க எல்லா இடத்துலையும் கடன் பிரச்சனை கொடுத்த பொருள் அப்படியே தேங்கிட்டு இருக்கு பாருங்க அதெல்லாம் இனிமேல் மாறப்போகுது ஒரு சேவிங் மைண்ட் இனிமேல் கிடைக்குது சாமி இனிமேல் சேர்த்து வைக்கலாம் ஒரு பத்து ரூபா சேர்த்து வைக்கலாம் நம்ம குழந்தைகளுக்காக சேர்த்து வைக்கலாம் நம்ம பசங்களுக்காக சேர்த்து வைக்கலாம் நம்ம மனைவிக்காக சேர்க்கலாம் அப்படின்ற ஒரு தன்மை நம்மக்கிட்ட வரும் இனிமேல் விவசாயம் செழிக்கக்கூடிய காலமாக மரராசியெல்லாம் இனிமேல் தொந்தரவே கிடையாது விவசாயம் போட்டதெல்லாம் விளையக்கூடிய காலமாக வரப்போகுது விவசாயந்தாங்க முக்கியம் ஒரு நாட்டுக்கு தேவையானது விவசாயம் தான் எல்லாருமே வீடியோவில் சொல்லிவிட்டால் என்ன பண்ணுறது விவசாயம் செய்தால் தான் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக போகிறது நல்ல ஒரு எதிர்காலம் நம்மளை நோக்கி வந்து கொண்டு இருக்குதுன்னு சொல்ல ஒரே வார்த்தை சொல்லலாம் ஸ்டார்ட் ஆகிட்டாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு லைனுக்கு வந்துடும் ஏற்புடைய காலம் என்று சொல்லலாம் என்னென்னா கொஞ்சம் பாதசனி நடைபெற்று கொண்டிருக்கு நம்மளுக்கு அந்த தொந்தரவு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடியதில் சனி பகவான் வீட்டிருக்கார் சொல்லில் கண்டிப்பாக நிதானம் தேவை யாருக்கிட்ட என்ன பேசுகிறோம்னு சொல்லிட்டு முதல்ல அது மட்டும்தான் தேவை ஏன்னா எது நடக்கும் நடக்கக்கூடாதுன்னு எல்லாத்தையுமே சொல்லணும் அல்லவா டக்குன்னு எதனா ஒன்று சொல்லிவிட்டுன்னா அது வேறு மாதிரி அவங்களுக்கு ஸ்பீச் ஆகிடும் கீழே போட்டேன் அப்படின்னு சொல்கிறது கீழே விழுந்துச்சுன்னு சொல்கிறது வேறு விஷயம் கீழே விழுந்து தவறி விழுந்ததுக்கும் நம்ம போட்டதுன்னு சொல்கிற மாதிரி அது வேறு விஷயம் நீயே போட்டுவிட்ட அப்படின்ற மாதிரி ஆகிடும் அந்த கொள்கை மட்டும்தான் நம்மளுக்கு பிரச்சனை மற்றபடிலாம் எந்த தொந்தரவுங்கள் கிடையாது நீங்கள் தைரியமாக வாழ்க்கையில் முன்னேற வரக்கூடிய காலம் இந்த காலம் அமைய போயிடும் ஐயா ஒரு வெற்றி கூட நம்ம தொடர்ச்சா வெற்றி பெறலாம் தோல்வி கிடைச்சிட்டுனா வெக்ஸாயிடுவோம் அதை ஞாபகம் வச்சுங்க எல்லாத்துலேயும் தாண்டி தான் வந்துட்டுருக்கோம் நாம் ஒவ்வொன்றையும் கடந்து தான் வந்துட்டுருக்கோம் இதே மாதிரி தான் எல்லோரும் கடந்து அனுசு ராசிக்கார் கடந்துருப்பாங்க விருச்சிக ராசிக்கார் கடந்துருப்பாங்க அவங்கள விடவா நீங்களாம் நீங்களா உங்களுடைய ராசிநாதனே சனி பகவான் தான் வேறு யாராக இருந்தாலும் பரவாயில்ல மகரத்துக்கும் கும்பத்துக்கும் அவர் யோகாதிபதி தான் கெடுதலான விஷயங்கள் செய்ய மாட்டார் என்னென்னா பெரிய பிரச்சனையும் சின்ன பிரச்சனையாக கொடுத்துருப்பார் நம்ம அந்த எண்ணத்துக்கு நம்ம மாற முடியல அவ்வளோதான் வேறு ஒன்றுங்க இப்பொழுது நல்ல ஒரு காலம் என்றால் இந்த காலம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் வெளியூர் வெளிநாடு என்று சொல்லக்கூடிய தொடர்புலாம் நம்மளுக்கு கிடைக்க போகிறது முக்கியமாக கிடைக்க சாமி வீடு கட்டலை எனக்கு வீடு கட்டி நின்று போச்சு சாமி அதெல்லாம் கண்டிப்பாக இனிமேல் அதெல்லாம் நீங்கள் சரி பண்ணி வச்சுருங்க சுண்ணாமடிச்சு பெயிண்ட் அடித்து கிரக பிரதேசம் போகக்கூடிய காலங்கள் வந்து கொண்டே இருக்குது அட்டன் பண்ணுங்கள் தைகரியமாக அட்டன் பண்ணுங்கள் உங்கள் வேலையில் எளிமே தொடரக்கூடிய காலம் தான் பழைய ஆள் வந்து நான் சொல்லணும் பழைய நபரை நம்ம பார்க்க போகிற மகர ராசிக்காரி கண்டிப்பாக நன்மை தரக்கூடிய விஷயத்தில் இறைவன் நம்மளுக்கு அருள்வாளிக்கத்த செவ்வாயே தெரிஞ்சுக்கலாம் முதல்ல மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் நெங்கி நன்மை பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்